ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to my channel. நம்ம சேனலில் பிக் வீடியோஸ் அப்லோட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி என்ன வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, சம்பங்கி பூவில் ஆரம் மாதிரி எப்படி தொடுக்கலாம் அப்படின்ற வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சம்பங்கி பூவில் ஆரம் மாதிரி தொடுக்கிறதுக்கு கொஞ்சம் போல் சம்பங்கி பூ எடுத்திருக்கேன். டார்க் கலர் வந்து உள்ளன் த்ரெட் எடுத்துக்கிறது நல்லது, நல்ல லுக்னஸாக இருக்கும். இப்போ ஒரு மணப்பலகை எடுத்திருக்கேன். மணப்பலகையில் இப்போ உள்ளன் த்ரெட்டை வந்து 3 சுற்று சுற்றி எடுக்கணும். முதல் சுற்று சுற்றும் போது ஃபஸ்ட்டு ஒரு நாட் போட்டுட்டு நல்லா டைட்டாக ஒரு நாட் போட்டு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதுக்கு அடுத்தது 2 சுற்றுக்கள் வந்து மணப்பலகையை சுற்றி மூன்றாவது சுற்று வரும்போது அந்த நாட்டோடு சேர்த்து இந்த மூன்றாவது சுற்று நூலையும் வந்து டைட்டாக வந்து நாட் போட்டு எடுத்துக்கிறேன். நாட் போட்டு எடுத்துட்டு இப்போ நம்ம சம்பங்கி பூவில் வந்து ஆரம் தொடுக்கிறதுக்கு இப்போ 1.5 முழம் போல் எக்ஸ்ட்ரா நூல் விட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எக்ஸ்ட்ரா நூல் கட் பண்ணுறது வந்து ஒரு 1.5 முழம் போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து சுற்றி வந்து நாட் போடுறதுக்கு நல்லா வாட்டமாக இருக்கும். ரொம்ப லாங் சைஸில் கட் பண்ணிட்டிங்கன்னா முடிச்சு விழுந்துடும். அதனால் 1.5 முழம் போல் நூல் விட்டு எடுத்துக்கலாம், போதும். அதற்கடுத்தது இப்போ உள்ளன் த்ரெட்டில் வந்து 2 இதழை பிரிச்சுக்கோங்க. பிரிச்சுட்டு சம்பங்கி பூவை அதுக்குள்ளார ஒன்று ஒன்றா வச்சு நம்ம சுற்றி சுற்றி நாட் போட்டுகிட்டே வரணும். அழகாக வந்து நம்ம வச்சு தொடுக்கும் போதே நம்மளுக்கு வந்து அந்த அமைப்பு வந்து தெரிஞ்சிடும். இப்போ இந்த மாதிரி வச்சு நல்லா டைட்டாக ஒரு நாட் போட்டுக்கோங்க. நாட் போட்டு அடுத்தடுத்து வந்து நீங்கள் அதுக்கு மேலே பக்கத்து பக்கத்தில் வந்து வச்சு வச்சு இந்த மாதிரி சுற்றி சுற்றி நாட் போட்டுகிட்டே வந்தீங்கன்னா அழகாக வந்து ஆரம் மாதிரி தொடுத்து எடுக்கலாம். இப்போ மணப்பலகையை உங்கள் சைடு வந்து திருப்பி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வாட்டமாக வந்து இருக்கும் அந்த சம்பங்கி பூ வச்சு நார் போடுறதுக்கு. இந்த மாதிரி தான் சம்பங்கி பூவை வந்து ஆரம் தொடுக்கிறது ரொம்ப அழகாக இருக்குங்க. அம்மன் சிலை மேலே வந்து இந்த ஆரம் பூவை வந்து தொடுத்து போட்டோம்னா நல்ல ஒரு பார்வையாக எடுத்து கொடுக்குங்க. கோவிலுங்களுக்கு எடுத்துகிட்டு போய் கொடுத்தோம்னா. இப்படி தாங்க சம்பங்கி பூவில் ஆரம் மாதிரி தொடுத்து எடுக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.